அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஏழாம் வகுப்பு அறிவியல் மூன்றாம் பருவ தொகுத்தறிவு தேர்வு வினாத்தாளையும் அதற்கான விடைக்குறிப்பையும் பார்ப்போம். 1 மேகம், 2 எதிரொலிப்பு அடைகிறது, 3 ரஷ்யா, 4 27, 5 அக்ரிலிக், 6 பாலிஎத்திலீன் டெரிப்தாலேட், 7 ஆன்டிபைரட்டிக், 8 புரதம், 9 வேலைக்கார தேனி, 10 Ctrl+C கோடிட்ட இடம், நிறப்பிரிகை, கோப்பர்னிக்கஸ், பட்டு, ஜூலை 29 பட்டு, கூட்டுப்புழு பட்டுப்பூச்சி, பாஸ்பரஸ் தன்னிச்சையாக எரிப்பு, பேக்லைட் வெப்பத்தால் இறுகும் நெகிழி, அமைதிப்பட்டு ஆந்திர பிரதேசம், நிலா ஒளிரா பொருள். அடுத்து கொஸ்டின் ஆன்சர், எதிரொலிப்பு விதிகள், இந்த படம் வரைஞ்சிருந்தால் மார்க் போடலாம். அடுத்து பிஎஸ்எல்வி ஜிஎஸ்எல்வியின் விரிவாக்கம். பிஎஸ்எல்வி துருவ செயற்கைக்கோள் வெளியீட்டு வாகனம், ஜிஎஸ்எல்வி ஜியோ சிங்க்ரோனஸ் செயற்கைக்கோள்கள் ஏவுதல் வாகனம். அதுக்கு அடுத்தது 4 வகையான விண்மீன் திரள்கள்: சுருள், நீள்வட்ட, ஒழுங்கற்ற மற்றும் கோடிட்ட விண்மீன் திரள்கள். 5R கொள்கை: தவிர்த்தல், குறைத்தல், மீண்டும் பயன்படுத்தல், மறுசுழற்சி மற்றும் மீட்டெடுத்தல். கம்பளி, பட்டு ஆகியன செயற்கைகளாகவும் தவறு. இயற்கை இது வந்து குறிக்கல, சரி. ஆ 27 ஆ வந்து சரி. அதுக்கடுத்து சிஎன்ஜி அமுக்கப்பட்ட இயற்கை வாயு, பட்டு வெப்பத்தால் எரியும். செரிகல்ச்சர் வரையறுக்க, பட்டுப்பூச்சி வளர்க்கும் முறை செரிகல்ச்சர் எனப்படும். கம்பளியின் சிறப்பம்சங்கள்: எளிதில் சுருங்காது, குளிருக்கு எதிரானது. அடுத்து அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா 1,80,000 4.5 வகுத்த 40,000 ஜூல். சரிங்களா? இதுதான் ஏழாம் வகுப்பு அறிவியல் வினாத்தாளும் மற்றும் முக்கிய விடைக்குறிப்புகளும்.